வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வாங்கினாங்க, எங்க டிஏபி வாங்கினாங்கன்னு கேட்கணும். அப்போ அவங்க வாயை மூடிடுவாங்க.
அப்போ வந்து ஃப்ளைட்லேயும் கப்பல்லையுமா உரம் வந்துச்சு ஆதி காலத்தில்.
அவங்களுக்கும் நம்ம தான் சோறு போடுறோம்.
50 60 வருஷத்துக்கு 60 வருஷத்துக்கு அப்புறம் தான்.
எப்படி பாருங்களேன். ஆ.
பக்கத்துலேயே பாக்கி நிறைய சூடம் வச்சுருக்கீங்க, பத்திக்க போகுது பார்த்துங்க. அதை வெளியில் எடுத்துக்கங்க.
ஆமாம் தம்பி, வெளியில் எடுத்துருங்க.
பாருங்க, எல்லாம் பத்திக்க போகுது பாருங்க. தட்டு சூடு சீக்கிரம் வரும்.
இது கிழக்கா?
இது பூஜ்ஜியம் அங்கே வச்சிருங்க, எல்லாரும் அங்கே இது பண்ணிக்குவாங்க.
ம், சரி.
தட்டு சூடாயிடும்.
தட்டா இருக்கு, கை சுடும். உள்ள தட்டுக்கெல்லாம் வெயிட்டே இல்லாமல் ஹீட் அப்படியே கீழே வரைக்கும் இருக்கும்.
நல்லா இருக்குங்க.
செய்தி சொல்கிறாரா?
டாக்டர் ஏ போங்க பண்ணிட்டீங்க.
தலைவர் இளங்கோவன் சார்.
தலைவர் பேசுவோம்.
சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
சரிங்க சார், வர மாட்டீங்க.
வாங்க சார்.
எப்படி பாருங்களேன். ஆ.
பக்கத்துலேயே பாக்கி நிறைய சூடம் வச்சுருக்கீங்க, பத்திக்க போகுது பார்த்துங்க. அதை வெளியில் எடுத்துக்கங்க.
ஆமாம் தம்பி, வெளியில் எடுத்துருங்க.
பாருங்க, எல்லாம் பத்திக்க போகுது பாருங்க. தட்டு சூடு சீக்கிரம் வரும்.
இது கிழக்கா?
இது பூஜ்ஜியம் அங்கே வச்சிருங்க, எல்லாரும் அங்கே இது பண்ணிக்குவாங்க.
ம், சரி.
தட்டு சூடாயிடும்.
தட்டா இருக்கு, கை சுடும். உள்ள தட்டுக்கெல்லாம் வெயிட்டே இல்லாமல் ஹீட் அப்படியே கீழே வரைக்கும் இருக்கும்.
நல்லா இருக்குங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். எனது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்துள்ள தஞ்சை மாவட்ட சோழ மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பினுடைய விவசாயிகள் ஒவ்வொருவருக்கும் எனது காலை வணக்கத்தையும் வருக வருக என்று வரவேற்பையும் செய்து கொள்கின்றேன். கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலாக ரொம்ப மிகச்சிறிய அளவிலே இயற்கை வேளாண்மை செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். நம்முடைய தலைவர் ராஜேந்திரன் சார் சொன்னது போல பண்ணை முழுவதுமான அந்த இயற்கை வேளாண்மை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருந்த போதிலும் அதற்கான வழிமுறைகள், அதற்கான செயல்பாட்டிற்கான ஆட்கள் குறைபாடு இருப்பதன் காரணமாக உடனடியாக முழு வேளாண்மைக்கு செயல்படுத்த இயலவில்லை. உங்கள் விவசாயிகளுடைய ஆதரவும் உங்களுடைய ஆலோசனையும் பேரில் மிக விரைவிலே முழுமையும் இயற்கைக்கு கொண்டு வருவேன் என்று தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை புரிந்த அனைவருக்கும் எனது மீண்டும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
சொல்லலாம்.
கும்பகோணம் தொழில் அதிபரும் ரோட்டரி கிளப் மாவட்ட முன்னாள் கவர்னர் திரு பாலாஜி அவர்களின் சகோதரரும் ரொட்டேரியன் சௌமி அவர்களின் பண்ணையில் இன்று இயற்கை வழி வேளாண்மை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று வாசனை சீரக சம்பா நடவு இன்று நடைபெறுகிறது. திரு பாலாஜி, திரு சௌமி அவர்களின் ஒத்துழைப்பினால் சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு கடந்த வருடங்களில் பொங்கல் திருவிழா, 2025 இரண்டாம் ஆண்டு வேளாண் திருவிழா அவர்களின் ஒத்துழைப்புடன் மிக சிறப்பாக நடைபெற்றது என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். மேலும் அவர்கள் இயற்கை விவசாயத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். மேலும் அவர்களது பண்ணையில் முழுவதும் இயற்கை விவசாயம் செய்ய நான் அன்போடு அவரை கேட்டுக்கொள்கிறேன். அவர்களும் இயற்கை விவசாயம் செய்வதற்கு ஆவண செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த இயற்கை விவசாயம் தொடர்ந்து மேலும் பரவலாக்கம் செய்ய அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு சோழமண்டல இயற்கை உழவர் கூட்டமைப்பின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாரம்பரிய ரகத்துல மிக மிக சன்ன ரகம் வாசனை ஜீரக சம்பா. இதை வந்து இந்த நெல்லை பத்தி நான் பேசும்போது பெருமைப்படணும். ஏன்னா முத முதல்ல நான் இயற்கையில பண்ணதே இந்த வாசனை ஜீரக சம்பா தான். அதை கொடுத்தது கோவிந்தகுடியில சிராஜ் பாய்னு ஒருத்தர் தான், அந்த நண்பர் தான் எனக்கு கொடுத்தாரு 2010. அந்த இப்போ கிட்டத்தட்ட 15-16 வருஷம் ஆச்சு. 16 வருஷமும் எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு அந்த அரிசி தான். இதை பெருமையாகவும் ஒரு ஆணவமாகவும் கூட நான் சொல்லிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அது என்னை வந்து ரொம்ப பெரிய தூரத்துக்கு இப்போ கூப்பிட்டு வந்துருச்சு. ரொம்ப சன்ன ரகம், 125 நாள் பயிர். விளைச்சல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மற்ற நெல் மாதிரி இதில் அதிகமான விளைச்சல் வராது. ஒரு 20லேருந்து 25 மூட்டை 60 கிலோ மூட்டை கிடைச்சாலே பெரிய லாபம். நான் ஒரு வருஷம் 33 கிலோ மூட்டை கூட எடுத்தேன், 60 கிலோ மூட்டை. அந்த வருஷம் வந்து நம்ம ஆலங்குடி பெருமாளையா வந்து 5 கிலோ விதையை விதை நேர்த்தி பண்ணி அதுலேருந்து 3 கிலோ விதை கிடைச்சது. விதை நேர்த்தினா எல்லாருக்கும் தெரியும். நெல்லை வந்து உப்பு கரைசலை போட்டு அலசி, விதை நெல்லை உப்பு கரைசலை போட்டு அலசி அதில் உள்ள அந்த பதரெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய நெல் தான். அப்படி ஒரு 5 கிலோலேருந்து 3 கிலோவை எடுத்து அதை பரவலாக விதை விட்டு அதுக்கப்புறம் நம்ம தெனாம்படுகை பாஸ்கர் ஐயா வந்து அவங்க ஊராலேருந்து பெண்களையே அழைச்சிட்டு வந்து பெண்களே நாத்தை பறித்து கொத்த நாத்தா நட்டு கொடுத்துட்டு போனாங்க.
அனைவருக்கும் வணக்கம். சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு உழவர்கள் நல அறக்கட்டளை தொடர்ந்து நடவு திருவிழா நடத்தி உழவர்களை வந்து இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் விதமாக நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கோம். நடவு திருவிழா திரு சௌமி சார் அவங்களோட வயல்ல நடக்கிறது நாங்கள் ரொம்பவே சிறப்பாக மகிழ்கிறோம். ஏன்னா இயற்கை விவசாயத்துக்கு கடந்த 2 வருடமா சோழமண்டலத்துக்கு நல்ல சப்போர்ட் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஐயா அவங்களுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இயற்கை விவசாயம் அன்னைக்கு நடவு திருவிழா அப்படிங்கிறது பள்ளி மாணவர்கள் மத்தியிலையும் கல்லூரி மாணவர்கள் மத்தியிலும் மற்றும் மக்கள் மத்தியிலையும் பரவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம இன்னைக்கு நடவு திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த இயற்கை விவசாயம்ங்கிறது இன்னைக்கு வந்ததில்லை, நம்ம முன்னோர்கள் கடைபிடித்தது தான். ஆடு மாடு அதோட கால்நடைகளோட கழிவுகளை வச்சுதான் நம்ம இயற்கை விவசாயம் அன்னைக்கு பண்ணிட்டு இருந்தோம். 100 வயதை தாண்டி நம்ம சிறப்பா செயல்பட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு 40 வயதுலயே நம்ம ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து நம்ம இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்துல நம்ம நாடு வந்து இருக்கு. இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும்னா யார்யார்ட்ட சொந்த நிலம் இருக்கோ, 100 குழி 1 ஏக்கர் இருக்கோ, நம்ம வீட்டுக்கு மட்டுமாவது நீங்க இந்த நடவை வந்து பயிரிடணும். அதுவும் ஜீரக சம்பா பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கான ஒரு அரிசின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு இன்னைக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனை, அதே மாதிரி உடல் எடை குறைவதற்கான பிரச்சனை, நிறைய மருத்துவ குணங்கள் உடைய ஒரு நெல் அப்படின்னு ஜீரக சம்பாவை சொல்லலாம். அப்படி இன்னைக்கு ஜீரக சம்பா நடவு திருவிழா நமது சௌமி சார் அவங்களோட பண்ணையில வந்து நடைபெறுது. இன்னைக்கு குறுகிய அளவுல பண்ணாலும் பெரிய அளவுல நாங்க எல்லாத்தையுமே இதை சிறப்பா செய்ய போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு நாங்க எல்லாருமே வந்து இதுல நாங்க பெருமைப்படுறோம் சார்ட்ட. இது தொடர்ந்து நடக்கணும், எல்லாருமே இந்த இயற்கை விவசாயத்துக்கு மாறணும் ஆமா அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோளா இருக்கு. நன்றி, வணக்கம்.
நம்ம பகுதியில் நாங்கள் சோழமண்டலம் பார்த்தீங்கன்னா இது வந்து தொடர்ந்து இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுக்காக நடவு திருவிழா, அறுவடை திருவிழான்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாலாஜிங்கிற இதில் அவருக்கு ஒன்று பண்ணணும். அடுத்த ஒரு வாரத்தில் அண்ணனுடைய வயலில் பண்ணுறோம். அண்ணன் வந்து சிறிய வயலாக இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்க, எங்களுடைய இந்த மாதிரி பண்ணணும்னு சொன்னோம். அது மாதிரி சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. இந்த ஜீரக சம்பா வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில இருந்து ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாமல் கோயம்புத்தூர்ல வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணாரு. தொடர்ந்து வயிற்று வலி, தண்ணி குடிச்சா உடனே வயிற்றால போவான். இதை வந்து கோவை பாலாகிட்ட நான் அதை சொல்லி எடுத்து சொல்லி ஒண்ணுமே இல்லை, டாக்டர்கிட்ட வெறும் காலையிலையும் சாயந்தரமும் இந்த ஜீரக சம்பா அரிசியை ரெகுலரா சாப்பிட்டாரு. சாப்பிட்டா 10 நாள்ல அந்த டிசென்ட்ரி எல்லாம் போயிட்டு, இந்த ஜீரக சம்பா பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு டிசென்ட்ரி இந்த மாதிரி எல்லாமே உள்ளவங்களுக்கு இந்த ஜீரக சம்பா ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது. வயசானவங்களுக்கு ரொம்ப நல்ல நெல், குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்ல. அதே பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் சாம்பசிவம்னு ஒருத்தர் இருக்காரு நம்ம இதுல சீனிவாச நகர்ல டாக்டரு.
டாக்டர்.
அவர் பார்த்தீங்கன்னா எல்லா மருந்தும் எழுதுவாரு. கடைசியில கீழே பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா 1/2 கிலோ அப்படின்னு எழுதுவாரு. அது ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு அவ்வளோ நல்ல அரிசி. அது அண்ணன் வந்து போடுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதான் நீங்க உங்களோட ஒத்துழைப்பு தான்.
இப்போ இந்த ஜீரக சம்பா பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து நான் வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பாவுக்கு அரிசிகளின் சக்கரவர்த்தின்னு வச்சிருக்கோம். ஏன்னா இந்த அரிசியை சாதமாக சாப்பிட்ட போது இல்லை பலகாரங்களாக சாப்பிடும்போது முயற்சி பண்ணி பாருங்கள் எல்லாரும். நான் சும்மா பெருமைக்காக சொல்லலை, பலகாரங்களும் அவ்வளோ ருசியாக இருக்கும்.
இயற்கை வேளாண் கூட்டமைப்பினுடைய தலைவர்
நான் அப்படியே நிப்பாட்டி ஒரு குரூப் வச்சுருக்கேன். நான் போய் வெளியே போய் திருப்பி வச்சுறேன். வச்சுட்டு குரூப் வாங்களேன்.
இல்லை இல்லை, அடுத்தது டாக்டர் சார் வாங்க சார், நீங்கள் வாங்க.
கொடுங்க.
Doctor sir green.
ஆமா, இதை வந்து திரும்ப உங்கள்கிட்ட கொடுக்குறேன். போடுங்க.
சேர்ந்து என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த ஜீரக சம்பா பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து நான் வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பாவுக்கு அரிசிகளின் சக்கரவர்த்தின்னு வச்சிருக்கோம். ஏன்னா இந்த அரிசியை சாதமாக சாப்பிட்ட போது இல்லை பலகாரங்களாக சாப்பிடும்போது முயற்சி பண்ணி பாருங்கள் எல்லாரும். நான் சும்மா பெருமைக்காக சொல்லலை, பலகாரங்களும் அவ்வளோ ருசியாக இருக்கும். சாதமும் எப்போதும் சாப்பிட்றத விட கொஞ்சம் கூடுதலாக சாப்பிட முடியும். இது ரெண்டாவது. இது மூணாவது பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ கூடுதலாக சாப்பிட்டீங்கனாலும் அந்த செரிமானத்தன்மைங்கிறது ஈஸியாக உடனே செரிச்சிடும். அடுத்த வேலைக்கு பசி முன்னாடியே வந்துடும். அந்த மாதிரி இது சிறப்பம்சங்கள்லாம் இதில் நிறைய இருக்குது. இதில் நம்ம டாக்டர் சார் வந்து பாலசுப்ரமணியன் சார் வந்து ரொம்ப வருஷமாக அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நான் அவங்களுக்கு கொஞ்சம் முன்னாடிலேருந்து அனுபவிக்கிறேன். ஆனால் முழு இதாக பண்ண முடியல, பிரியாணியாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் நான். ஏன்னா அவ்வளோ கொடுக்க முடியல, என்னால் உற்பத்தியும் பண்ணலை. அதுக்காக சொல்ல வந்தேன்.
சாதம் பழையது பழையதுக்கு இன்னும் வாசனையா இருக்கும்.
இந்த எல்லாத்துலேயும் சார், எல்லா விதத்துலேயும் என்ன பண்ணுவாங்க, இன்னதுன்னு இல்லை, எது எது பண்ணீங்கனாலும் அவ்வளோ சிறப்பாக இருக்கும்.
புட்டு புட்டு அடிச்சு பண்ணீங்கன்னா இடியாப்பம் இன்னும் அடுத்து இடியாப்பம்.
நன்றி.
இடியாப்பம், அந்த இடியாப்பம்
கிராமத்திலே வாழ்ந்துகிட்டு இருக்கிற கிராம மக்களுக்கு இது இன்னும் தெரியாம இருக்கு பாருங்க. கிராம மக்களுக்கு
இல்ல இதெல்லாம் நடந்ததுதான் சார்.
மிக்க நன்றியை சொல்லிக்கிறேன். முதல்ல சார் வந்துட்டு நம்ம லாஸ்ட் டைம் நம்மாழ்வாருடைய பிறந்த தினத்துக்கான இங்கே வந்து நிகழ்ச்சிக்கு வந்திருந்தோம். அப்போ நான் வந்து நம்மளுடைய பவர் வீடர் கோணம் மேனுவல் கோணம் வீடர் ரெண்டையுமே சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் மேனுவலை எக்கனாமிக்காக அதை யூஸ் பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தோம். அதை ஒரு 10 வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தாங்க.
கரெக்டாக 12ஆம் நாள் சொன்னாங்க. அதில் ஒரு நாள் முன்ன பண்ணியாச்சு, 13ஆம் நாள் தள்ளணும். தள்ளி விட்டதுலேருந்து அதுலேருந்து பயிர் பார்த்தீங்கன்னா களை எடுக்கிறதும் கிட்டத்தட்ட ஏக்கருக்கு 15 ஆள் 20 ஆள் எடுக்கிறது இன்றைக்கி ஏக்கருக்கு 5 ஆள் தான் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
சும்மா நடுங்க, ஒரு 3 முதல் தானே
போதும். எடுத்தாச்சு இல்ல, அவ்வளோதான். சரியா இருக்குல்ல?
நீங்க வரீங்களா சம்பாத்து?
இல்ல இல்ல நீங்க
கலக்கமா இருக்கு.
அந்த அம்மா வடக்கார் சொல்லு, வடக்கார் சொல்லு. அந்த அம்மாவை
அம்மா நீங்க கொஞ்சம் வடக்கு வாங்கம்மா. நல்லா வரப்ப ஒட்டி வாங்க,
வரப்ப விட்டு ஒன்று சொல்லு, வரப்ப ஒட்டி ஒன்று
தூணில் வரப்ப ஒட்டி வாங்க. ஏன் அவ்வளோ தூரம் இது பண்ணி
காலை ஒடுக்கி வச்சு தான் போகணும்ல. காலை ஒடுக்கி
நம்ம சைடு பட்டத்தில் வச்சுக்கலாம். இதில் சின்னது இருக்குல்ல, முக்கால் நீங்க கொடுத்துருக்காங்களா? ஓட்டலாம். அதில்
எங்க இருக்காப்ல?
அரடி கொடுத்துருக்காங்களா?
அவர் போயிருக்காரா? அவர் ஏன் கிட்டக்க விடாம விட்டீங்க? ஏங்க அவரை கிட்டக்க அவர் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அவரை விட்டுட்டீங்களா?
கொஞ்சம் அகலமான ஊற்றிங்க.
நீ தள்ளி ஒண்ணு, நீ தள்ளி ஒண்ணு, உன்னை பார்த்தா இல்லடா, நீ உன்னை பார்த்தா கேசவா.
நீ தள்ளிங்கம்மா.
ஆ வா போதும்.
கரெக்டாக ஆ போடுங்கப்பா. கரெக்டாக இருக்கான்னு பாருங்க.
தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கா?
தண்ணி வடிஞ்சிட்டே தான் இருக்கு. வாங்க அங்கே போயிடலாம், டைம் இல்லை.
ஆறு.